பத்து சென்டில் தொடங்கி ரெண்டு ஏக்கர் வரை பசுமை குடில் அமைப்பு. Tirunelveli Manur முன்னோடி விவசாயி பாஸ்கர் அசத்தல். நாற்றுகளை குறைந்த விலைக்கு வாரி வழங்கும் கொடை வள்ளல். இயற்கை முறையில் காய்கறி நாற்றுகள் உற்பத்தி செய்து சாதனை. தென் மாவட்டங்களில் எட்டு ரூபாய் நாற்றுக்கு அமோக வரவேற்பு. Tirunelveli மாவட்டம் Manur பகுதியை சேர்ந்தவர் முன்னோடி விவசாயி பாஸ்கர். இவர் கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டு பதிமூன்றாம் ஆண்டுகளில் வெறும் பத்து சென்டில் பசுமை குடில் அமைத்து நாற்று உற்பத்தியை தொடங்கினார். ஆரம்பத்தில் சிறிய அளவில் தொடங்கப்பட்ட இந்த முயற்சியானது இன்று பிரம்மாண்டமான வளர்ச்சியை கண்டுள்ளது. தொடக்கத்தில் செயற்கை முறைகளை கையாண்டாலும் காலப்போக்கில் இயற்கை விவசாயத்தின் மகத்துவத்தை உணர்ந்து தற்பொழுது முழுவதுமாக இயற்கை முறையில் நாற்றுகளை உற்பத்தி செய்து வருகிறார். இவரது நாற்று பண்ணையானது தற்போது சுமார் இரண்டு ஏக்கர் பரப்பளவில் விரிவடைந்து பசுமை குடில்கள் மூலம் காட்சியளிக்கிறது. இவர் இயற்கை முறையில் உற்பத்தி செய்து வரும் காய்கறி நாற்றுகளுக்கு தென் மாவட்ட விவசாயிகளிடையே பெரும் வரவேற்பு கிடைத்துள்ளது.
என்கிட்ட கிடைக்கக்கூடிய நாற்றுகள்னு பார்த்திங்கன்னா விவசாயம் சார்ந்த கத்தரி, தக்காளி, மிளகாய், ஹைப்ரிடு கேந்தி, செண்டு மல்லிம்பாங்க, ஹைப்ரிடு கேந்தி, இந்த நாற்றுகள் உற்பத்தி பண்ணி ஒவ்வொன்றும் தரமான நாற்றுகளை உற்பத்தி பண்ணி விவசாயிகளுக்கு அதாவது குறைந்த விலையில் கொடுத்து பயனடை செய்வேன். முதல்ல ஆரம்பிக்கும் போது பார்த்திங்கன்னா தரையில் தான் நான் நாற்று பாவி கொடுத்துட்டு வந்தேன். அது வந்து என்ன அப்படின்னா நிறைய நோய் தொற்று, நாற்றுகள் சேதங்கள், மழை நேரங்களில் வெயில் நேரங்களில் ஒவ்வொரு பருவ சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரியான பாதிப்புகள் அதிகமாக இருந்தது. அதனால் பசுமை குடில் அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் வந்தது, எண்ணங்கள் தோணுச்சு. அதில் நான் முத முதல்ல பத்து சென்டில் ஆரம்பித்தேன். அப்புறம் எண்பது சென்டாக பெருக்கி ஒரு செட்டில் போட்டு ஒரு பத்து லட்சம் நாற்று உற்பத்தி பண்ணி விவசாயிகளுக்கு ஒரு நாலஞ்சு வருஷமாக கொடுத்துக்கிட்டு வந்தேன். அப்புறம் இதெல்லாம் பார்த்துட்டு விவசாயிகள் வந்து எண்ணிக்கை பெருகுச்சு. என்னென்னா தரமான நாற்றை கொடுக்காங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் வந்துக்கிட்டே இருந்தாங்க. இப்போ நம்மளால் கொடுக்க முடியலையே அப்படிங்கிறதுக்காக மறுபடியும் ஒரு எண்பது எண்பது சென்டில் போட்டு இப்போ ஒரு ரெண்டு ஏக்கர் பரப்பளவில் மு ஒரு இருபது டு முப்பது லட்சம் நாற்று வரைக்கும் உற்பத்தி பண்ணி விவசாயிகளுக்கு தந்துக்கிட்டு இருக்கேன்.
இங்கு நாற்றுகள் வளர்க்கப்படும் முறை மிகவும் நேர்த்தியானது. நாகர்கோவிலில் இருந்து தென்னை நார் கழிவுகளை விலைக்கு வாங்கி அத்துடன் பஞ்சகாவியா, ஜீவாமிர்தம், சூடா முரசு மற்றும் இயற்கை மூலிகைகளால் ஆன பூஞ்சை கொல்லிகள் ஆகியவற்றை கலக்கின்றனர். இந்த கலவையை சுமார் மூன்று மாதங்கள் வரை பதப்படுத்தி செறிவூட்டப்பட்ட இயற்கை உரமாக மாற்றுகின்றனர். பின்னர் கோயம்புத்தூரில் இருந்து தரமான கத்தரிக்காய், தக்காளி மற்றும் பச்சை மிளகாய் விதைகள் வாங்கி அவற்றை குழி தட்டுகளில் இடுகின்றனர். தயார் செய்து வைத்துள்ள தென்னை நார் உரத்தை அந்த தட்டுகளில் நிரப்பி பசுமை குடிலுக்குள் சுமார் இருபது முதல் இருபத்தைந்து நாட்கள் வரை பராமரிக்கப்படுகின்றன.
விதைகள் முளைத்து போதிய நீர் பாய்ச்சப்பட்டு நடவு செய்வதற்கு ஏற்ற பருவத்தை அடைந்தவுடன் அவை விற்பனைக்கு தயாராகின்றன.
நாம் அந்த பசுமை குடிலை ஏன் தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னாக்கா வந்து பூச்சி தாக்குதலிருந்து நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். ஏன்னா இந்த வலை இருக்கிறதுனால உள்ளே வந்து பூச்சி, தாயந்து பூச்சிகள் இதெல்லாம் உள்ளே வர்றதுக்கு நமக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரே சீதோசன நிலை, வெயில் காலம் மழைக்காலம் அப்படிங்கிறது இல்லாமல் ஒரே சீதோசன நிலை உள்ளே இருக்குது. அதாவது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பாதி அளவு வெயில் மட்டுமே நம்ம செட்டுக்குள்ளே வர்றதுனால நாற்றும் நல்ல உற்பத்திக்கு ஏதுவாக இருக்குது. அதனால் அந்த நாற்றுகள் திடமாகவும் நல்ல வளர்ச்சியாகவும் இருக்கிறதுனால நம்ம பசுமை குடிலை விரும்பி நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ நமக்கு இந்த உரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் வந்து இந்த ட்ரையில் கட்டாயமாக கம்போஸ்ட்டு கண்டி கம்போஸ்ட்டில் தான் உற்பத்தி பண்ண முடியும் இந்த நாற்றுக்களை. அதனால் நம்ம நாகர்கோவிலிருந்து நம்ம அந்த தென்னை கழிவு அந்த கம்போஸ்ட்டை எடுத்து அதை நம்ம ஒரு மூணு மாதத்து வரைக்கும் சூடோமோனஸு, விரிடி, அசோசியஸ் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து பதப்படுத்தி மூணு மாதமாக மக்க வச்சு அந்த மக்குனதுக்கு அப்புறம் அதை எடுத்து நாம் வந்து அதை நாற்று உற்பத்திக்காக இந்த ட்ரையில் ஃபுல் பண்ணி நம்ம அதில் விதைகளை பதிச்சு அந்த விதைகளை நான்கு நாள் வந்து மூட்டம் வச்சு அந்த முளைப்பு திறன் வந்ததுக்கப்புறம் வெளியில் எடுத்து தண்ணி கொடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி பூஞ்சானத்துக்கு உண்டான இயற்கையான மருந்துகளை கொடுக்குறோம். அடுத்து வளர்ச்சிக்கான பஞ்சகவ்யா, ஜீவாமிர்தம் இதெல்லாம் கொடுத்து இருபது டு நம்ம முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாள் வரைக்கும் உண்டான நாற்றுகளை, தரமான நாற்றுகளை நம்ம விவசாயிகளுக்கு வழங்கிக்கிட்டு வரோம்.
முக்கியமாக கத்தரிக்காய், தக்காளி, பச்சை மிளகாய் மற்றும் கேந்தி பூ நாற்றுகள் இங்கு உற்பத்தி செய்யப்படுகின்றன. ஆரம்பத்தில் பத்து லட்சம் நாற்றுகளை உற்பத்தி செய்து வந்த பாஸ்கர் தற்போது ஆண்டுக்கு இருபது முதல் முப்பது லட்சம் நாற்றுகள் வரை உற்பத்தி செய்து சாதனை படைத்து வருகிறார்.
இந்த பண்ண ஆரம்பித்து பதிமூணு வருஷம் ஆயிட்டு. நாங்கள் பத்து வருஷமாக வேலை பார்க்கோம். இங்கே எத்தனை ப பதினஞ்சு பணியாளர் இருக்காங்க. காலையில் எட்டரைக்கு வேலை தொடங்கும். எட்டுலேருந்து வருவாங்க. இந்த வெத்து தட்டுலாம் எடுத்து போட்டு பாதி குழி நிரப்புவாங்க. பாதி குழி நிரப்பிய பிறகு இப்போ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விதை போடுவாங்க. விதை போட்டதுக்கப்புறம் மறுபடியும் பாதி குழியை நிரப்புறதுக்கு உரத்தை போட்டு நிரப்புவாங்க. நிரப்பி முடிச்சதுக்கப்புறம் இந்த நாற்றெல்லாம் பராமரிக்கணும். பராமரிக்கிறதுக்காண்டி கொஞ்சம் நீ தண்ணி தண்ணி அடிப்பாங்க. அப்புறமேட்டு உரம் கொடுக்குறது எல்லாமே கொஞ்சம் பணி நடந்துகிட்ருக்கும். அதுக்கப்புறம் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நாற்று பராமரிப்பில் பராமரிப்பாங்க. அப்புறம் நாற்று என்ன என்ன நாற்றுலாம் போட்டுட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கத்தரி, காய்கறி நாற்று இப்போ காய்கறி நாற்று உற்பத்தி பண்ணுதோம். காய்கறி நாற்று என்னதுன்னு பார்த்தீங்கன்னா கத்தரி, தக்காளி, மிளகாய். அப்புறம் அதுவும் இல்லாமல் மேல் மேற்கொண்டு பூ நாற்றும் போட்டிருக்கோம். பூ நாற்று என்னதுன்னு பார்த்தீங்கன்னா கேந்தி நாற்று. கேந்தி நாற்று எல்லாமே இயற்கை முறையில் பண்ணிகிட்ருக்கோம். எந்த ரசாயன முறையிலும் பண்ணாமல் இயற்கையிலே பண்ணிகிட்ருக்கோம். இயற்கை முறையில் பண்ணதுனால நிறைய விவசாயிகள் தேடி வராங்க. நாலு மாவட்டத்துக்கு கொடுத்துட்ருக்கோம். Tirunelveli, தென்காசி, தூத்துக்குடி, சங்கரன்கோவில் இந்த நாலு மாவட்டத்துலேருந்து விவசாயி தேடி வராங்க. நாற்று தரமானதான் சிறந்ததாக இருக்கனால விவசாயி நிறைய பேர் தேடி வராங்க.
இன்னும் தெரியாமல் நிறைய விவசாயிகளுக்கு இந்த ஊரை பற்றி தெரியாமல் இருக்காங்க. அந்த விவசாயிகளும் இன்னும் தெரிஞ்சு நிறைய பேர் இங்கே வரணும்னு ஆசையாக இருக்குது. இன்னும் நிறைய பேர் வந்தால் நல்ல சிறந்த முறையில் கொடுக்கணும் தயாராக இருக்கும்.
இங்கு உற்பத்தி செய்யப்படும் நாற்றுகள் முழுவதுமாக இயற்கை முறையில் வளர்க்கப்படுவதால் Tirunelveli மட்டுமின்றி கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி என நான்கு மாவட்டங்களை சேர்ந்த விவசாயிகளும் ஆர்வத்துடன் வந்து வாங்கிச் செல்கின்றனர். ஒரு நாற்றுக்கு எட்டு ரூபாய் என்ற விலையில் விற்பனை செய்யப்பட்டாலும் நாற்றுகளின் தரம் மற்றும் இயற்கை முறை உற்பத்தி காரணமாக விவசாயிகள் மகிழ்ச்சியுடன் வாங்கிச் செல்வதாக பாஸ்கர் தெரிவிக்கிறார். இன்னும் பல விவசாயிகளுக்கு இந்த தகவல் சென்றடைய வேண்டும். விவசாயிகளுக்கு தரமான நாற்றுகளை குறைந்த விலையில் வழங்குவதில் ஆத்ம திருப்தியுடன் இத்தொழிலை செய்து வருவதாக விவசாயி பெருமிதத்துடன் குறிப்பிட்டார். குறைந்த முதலீட்டில் தொடங்கி இன்று பல மாவட்ட விவசாயிகளின் தேவையை பூர்த்தி செய்யும் அளவுக்கு உயர்ந்துள்ள விவசாயி பாஸ்கரின் முயற்சி அப்பகுதி விவசாயிகளிடையே மிகுந்த பாராட்டை பெற்றுள்ளது.